இப்போ தசை என்ற வார்த்தையை சதை என்று நாம் சொல்லுகிறோம். கால்வாய் என்ற வார்த்தையை வாய்க்கால் என்று சொல்லுகிறோம். நுதல் கண் என்ற வார்த்தையை தான் கண்ணுதல், கண்ணுதலானை என்று சொல்லுகிறோம். புறநகர் என்கிற வார்த்தையை தான் நகர்ப்புறம் அப்படின்னு சொல்கிறோம். சேரிபுரம்ங்கிற வார்த்தை தான் புறஞ்சேரி அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் ஒரு மெய்யோ அல்லது ஒலியோ இடமாறி நிற்கிறதுக்கு தான் முன்பின்னாக வந்து இலக்கண போலி என்று இலக்கணம் சொல்லுகிறது. பொருள் மாறாது, ஆனால் ஒரு ஒலி வர வேண்டிய இடத்துல வேறொரு ஒலி வர்றது. இப்போ தசை அப்படின்னா தா வர வேண்டிய இடத்துல இந்த இடத்துல சா வருது, சா வர வேண்டிய இடத்துல இந்த இடத்துல தா வருது. அவ்வளோ கால்வாய் அப்படின்னா வாய் வர வேண்டிய இடத்துல கால் வருது, கால் வர வேண்டிய இடத்துல வாய் வருது. அப்போது ஒலியோ அல்லது மெய்யெழுத்துகளோ இடமாறி போனால் அதான் முன்பின்னாக வந்து இலக்கண போலி என்று இலக்கணம் சொல்லுகிறது. இதுக்கு வந்து மொழிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒலி இடம்பெயர்தல், டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆஃப் கான்ஸ்டன்ட் அப்படின்பாங்க. அதாவது ஒரு வார்த்தை பொருள் மாறாமல் ஒலியை மட்டும் மாற்றி உலக மக்கள் அல்லது அதை பேசக்கூடிய மொழி சார்ந்த மக்கள் ஒத்துக்கொண்டாங்க அப்படின்னா அதுதான் இலக்கண போலி. அது இலக்கண முறைப்படி சரியானது அல்ல, இருந்தாலும் கூட அதை மக்கள் ஒத்துக்கொண்டதுனால அது இலக்கணம் போலவே ஆகிவிடுகிறது. அதுக்காக தான் அது இலக்கண போலி அப்படின்னு பேர். மொழியல்ல அதுக்கு மெய் இடம்பெயர்தல் அல்லது ஒலி இடம்பெயர்தல் என்று பெயர். இலக்கணத்தில் முன்பின்னாக வந்து இலக்கண போலி என்று பெயர். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.